இந்த சோனாலி வெரைட்டி எடுத்து எங்கள் ஃப்ரெண்டு வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காருன்றதை நான் சொல்கிறேன். தாய் கோழி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 200 இருக்குது. இப்போ அந்த ஷெட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஷெட்டு வந்து தனித்தனியாக போட்டிருக்காங்க எல்லாத்துக்கும். இப்போ இந்த மாதிரி ஏணி செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் அடங்கும் போது இந்த மேலே ஏறி நின்றுக்கிறதுனால அதோட கழிவுலேருந்து வர எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா வராமல். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா இது எக் ஈல்டு நல்லா இருக்குண்ணா. வருஷம் எப்படி பார்த்தாலும் ஒரு 240 முட்டை வரைக்கும் கொடுத்துருது. இது வந்து சிறுவிடை சாயல்லே இருக்கும்ண்ணா. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கலர் ரங்க நிறைய வெரைட்டி வருது. இந்த கண்ணாடு வந்து ஒரு கருவளைய மாதிரி இருக்கும்ண்ணா. ஸோ அதே மாதிரி காலும் கொஞ்சம் கருப்பு கலந்து வரும்ண்ணா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா ஒன்னோட ஒன்று கொத்திக்கிறது கிடையாதுண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வயசு கிட்ட நம்ம வந்து பண்ணையில அடைச்சு போட்டு வளர்க்குறது இந்த பிரீடு சூப்பராக இருக்கும்ண்ணா. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் எக்ஸும் கிடைக்குது, ஃபெர்டிலிட்டி எக் நம்ம ஹேச்சபிள் எக்ஸும் கிடைக்குது. அப்புறம் டே ஓல்டு சிக்கு 1 வீக்கு, அப்புறம் 1 மந்த் சிக்கும் கிடைக்குது. அப்புறம் கறிக்காக கேட்டாலும் சேல் பண்ணுறாங்க. அப்புறம் தாய் கோழியாக வேணும்னாலும் சேல் பண்ணுறாங்கண்ணா.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்,
வணக்கம்ண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் Rakesh Babu.
பிரதர், இப்போது உங்களுடைய நண்பர்னு சொல்லியிருந்தீங்க, உங்களோட இன்குபேட்டர் வந்து இங்கே கொடுத்துருக்கதா சொல்லுங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு காணொலி பண்ணியிருக்கோம், அது கொஞ்சம் தாமதம் ஆகிட்டு இருக்குது அது வீடியோ வரதுக்கு. இப்போ உங்களோட நண்பர் சொல்கிறீங்க, இவர் வந்து சோனாலி ரகம் வந்து பண்ணிகிட்டே இருக்கதான் சொல்கிறீங்க. அதை பற்றி தெளிவாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் நம்முடைய நேயர்களுக்கு.
அண்ணா வணக்கம்ண்ணா. இவரை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒன் ஆஃப் the customer தானா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 5 வருஷமாக தெரியும். நம்ம ஆவடியிலேருந்து பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் நம்ம கிட்ட டூல்ஸ்லாம் வாங்கி அவராகவே ஒரு மிஷின் செஞ்சார். அதே மாதிரி நம்ம இங்கே அரக்கோணம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டாரு. இவரோட ஸ்பெஷலே என்னன்னா இவர் நிறைய ப்ரீடு பண்ணியிருக்காருண்ணா. சிறுவிடை பெருவிடை எல்லாமே எடுத்து பண்ணியிருக்காரு. ஆனால் இவருக்கு இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸாக இந்த சோனாலி வெரைட்டி மட்டும் தான் டாப் கிளாஸாக போகுதுண்ணா. ஏன் அப்படி சொல்கிறோன்னா இது வந்து ஒரிஜினல் கிடையாது தான், கிராஸ் தான். இதோட ஒரிஜினல் ஆரிஜின் வந்து பார்த்தீங்கன்னா எகிப்தியன் பயோமின்னு சொல்லுவாங்கண்ணா இது பேர். ஆக்சுவலாக இந்த ப்ரீடோட ஸ்பெஷல் என்னன்னா நம்ம ஒரிஜினல் சிறுவிடை மாதிரியே இருக்குங்கண்ணா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ஏன்னா மற்ற ப்ரீட்லாம் வரும் போகும் அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு அப்படி கிடையாது, ரொம்ப ரேராக தான் டிசீஸ் வருது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கனால இது தைரியமாக யார் வேணால் பண்ணிக்கலாம். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா இது எக் ஈல்டு நல்லா இருக்குண்ணா. வருஷம் எப்படி பார்த்தாலும் ஒரு 240 முட்டை வரைக்கும் கொடுத்துருது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம தீவனம் கொடுத்து பராமரிக்கணும். வெளி மேய்ச்சல் கொடுத்துட்டு நம்ம பண்ணுறோம்னா ஒரு 150 160 வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். கம்மியான தீவன செலவில் நீங்கள் ப்ராப்பராக வந்து கம்பெனி ஃபீடு போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா வந்து எக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 240 வரைக்கும் தாராளமாக கிடச்சிரும். இவரோட இது பண்ணுறதுல இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா 4 பெட்டைக்கு ஒரு சேவல் போட்டு ரேஷியோ போட்டு பண்ணுறாங்கண்ணா. ஸோ இப்போ இவரோட முட்டையை நான் என்ன பண்ணுவேன்னா இங்கிருந்து வாங்கி வேற கஸ்டமர் நம்மளுடைய கஸ்டமர் மிஷின் வாங்கினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முட்டை இங்கேருந்து அனுப்பிச்சுடுவேன். ஒரு 50 முட்டை அனுப்புறோம்னா எப்படி பார்த்தாலும் 45 குறையாம பொறிச்சிருக்குங்கண்ணா. யாரோ ஒருத்தர் ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் டேமேஜ் ஆகி சில டைம் வருது. ஆனால் டிரான்ஸ்போர்ட்டில் நல்லா போயிடுச்சுனாவே ரிசல்ட் சூப்பராக இருக்குண்ணா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது கறி சேல்ஸுக்கும் சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு இந்த மாதிரி இவர் பண்ணியிருக்க மாதிரி ஷெட்டே போட்டுட்டு அதுக்குள்ளே கோழிங்களை போட்டு நீங்கள் கம்பெனி ஃபீடு போட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா 4 மாசத்துல எப்படி பார்த்தாலும் சாலிடாக 1.5 கிலோ வந்துருதுங்கண்ணா. அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம ஓரளவுக்கு கமர்ஷியலாக நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சா இந்த ப்ரீடு பக்காவாக செட் ஆகிடுது.
பிரதர், இப்போ நம்மக்கிட்ட மொத்தம் எத்தனை தாய்க்கோழிகள் இருக்குது?
ஆனால் அண்ணா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஓவராலாக ஒரு 500 கிட்ட வச்சிருக்காங்கண்ணா. இதில் வந்து தாய் கோழி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 200 இருக்குது. இப்போ அந்த ஷெட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஷெட்டு வந்து தனித்தனியாக போட்டிருக்காங்க எல்லாத்துக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்டில் வந்து தாய் கோழிக்குன்னு போட்டு ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. இப்போ அந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 100 தாய் கோழி அந்த பக்கமும் இந்த பக்கம் ஒரு 100 தாய் கோழியும் போட்டு வச்சிருக்காங்கன்னா அழகாக போட்டு என்ன பண்ணிக்கன்னா இந்த ட்ரிங்கர் செட்டப்பு, இப்போ தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா தீனக்கு நல்லா செட் பண்ணி விட்டாரு. அதே மாதிரி முட்டை போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு தக்காளி பெட்டி வச்சுட்டு அது உள்ள பார்த்தீங்கன்னா வைக்கோல் போட்டு வச்சிருக்காங்க. அந்த முட்டையெல்லாம் டேமேஜ் ஆகி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாமே சேஃபாக கலெக்ட் பண்ணுறதுக்காக அப்படி வச்சிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஏணி செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் அடங்கும் போது இந்த மேலே ஏறி நின்றுக்கிறதுனால அதோட கழிவுலேருந்து வர எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா வராமல் நின்றுணும்.
இப்போ தாய்க்கோழிகள் எல்லாமே இந்த ஷெட்டுக்குள்ளே தான் இருக்குங்களா, வெளி மேய்ச்சல் போதுங்களா?
ஆனால் இவர் மோஸ்ட்லி விடுறதுல ஷெட்யூலே போட்டு வந்து ஓரளவுக்கு பராமரிக்கிறது ஈஸியாக இருக்குன்றனால இப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறாங்கண்ணா.
பிரதர், இப்போது இந்த சோனாலின்னு சொல்லக்கூடிய இந்த கோழியை பார்க்கும்போது நம்ம சிறுவிடை கோழிகள் மாதிரியே இருக்குது. இப்போ பார்க்க முழுக்க முழுக்க சோனாலிக்கும் சிறுவிடைக்கும் என்னென்ன எப்படி பார்த்து கண்டுபிடிக்கும்? ஏன்னா ஒரு சில பேர் வந்து இதுவும் சிறுவிடைன்னு சொல்லி விற்றுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சில வீடியோக்களை நம்மளும் பார்க்க முடியுது. அதுக்காக கேட்குறேன், சோனாலி எனக்கூடிய ரகத்துக்கும் சிறுவிடைக்கும் என்ன வேறுபாடுகள் வேற்றுமைகள் இருக்குது?
ஆனால் இப்போ ப்ரீடில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ப்ரீடு வந்து கிராஸ் பண்ணி கொண்டு வருவாங்கண்ணா. இப்போ சண்டை கோழியில் பார்த்தீங்கன்னா இப்போ பெருவடைக்கும் சிறுவடைக்கும் கிராஸ் பண்ணிச்சுன்னா இடவெட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வனராஜா கிரிராஜாலாம் கவர்மெண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தரம் உயர்த்தப்பட்ட நாட்டுக்கோழி. இதோட தேவை என்னன்னா கொஞ்சம் வேல்யூ ஆடடாக நம்ம பண்ணோம்னா சீக்கிரமாக வந்து ப்ரொடக்ஷன் எடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் பண்ணுறது. இப்போ மாடு நம்ம கலப்பு சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இது வந்து சிறுவிடை சாயல்லே இருக்குங்கண்ணா. ஓகேங்களா, இதோட ப்ளஸ்ஸே அதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் அங்கே நிறைய வெரைட்டி வருது. இதுதான் இல்லாமல் பர்டிகுலர் கலர்னு இல்லாமல் ஒரு மல்டி கலர் வெரைட்டியும் வருது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாவா லைனுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி லைன்லேயும் வரும். ஓகேங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஐடென்டிஃபை பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடு வந்து ஒரு கருவளையம் மாதிரி இருக்கும்ண்ணா. ஓகேங்களா. இந்த நம்ம சங்ககிரி லைனேஜ் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருவி மாதிரி அந்த ஒரு இதுவாக வரும். ஸோ அதே மாதிரி காலும் கொஞ்சம் கருப்பு கலந்து வரும்ண்ணா. ஸோ அப்படி இருக்கும்போது இதை இப்படி பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். மெயினாக வந்து இது வந்து சிறுவிடம் சொல்லி பொய் சொல்லி விற்கிறத விட உண்மையாக சொல்லி பிஸ்னஸ் பண்ணுறது நல்லதாக இருக்கும்ண்ணா. அதை தாண்டி இது மீட்டுக்கு வளர்க்கறதுக்கும் சரி, இல்லை முட்டை தேவைக்கும் நல்லா சூப்பராக பண்ணலாம். என்னன்னா இது அக்ரெசிவான ப்ரீடே கிடையாதுண்ணா, இது சாஃப்டான ப்ரீடு. இப்போ நம்மளே வந்து நம்ம தான் ரெகுலராக போயிட்டு தீனி தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட பரிச்சயமாகும் இல்லைங்களா, நம்மளே போனால் கூட இதை பார்த்து பயப்படும். ஸோ அந்த மாதிரி தான் இது சாஃப்டான ப்ரீடாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா ஒன்னோட ஒன்று கொத்திக்கிறது கிடையாதுண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வயசு கிட்ட. சரிங்களா. இது எல்லாமே முட்டை இப்போ தாய் கோழி பண்ணையில தான் கொண்டு வந்தது. இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த முள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மெரிக்க மெரிக்க தான் பார்த்தீங்கன்னா அந்த முதுகுல அந்த முடி வந்து கொட்டிக்கிறதே தவிர இது கொத்திக்கிற பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஒரு 1.5 வயசுக்கு மேலே போன அந்த பெட்டை கோழி பார்த்தீங்கன்னா முதுகுல மட்டும் இதுவாக இருக்கும். மற்றபடி ப்ரீடு சாஃப்டாக அப்படி இதுவாக இருக்குன்னா ஏன் வந்து அப்படின்னா இப்போ கடையில் நம்ம விற்கிறோம் அப்படின்னா வாங்குற கஸ்டமர் வந்து பார்க்கும்போது கோழி வந்து ஷைனிங்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து பண்ணையில் அடைச்சி போட்டு வளர்க்குறது இந்த ப்ரீடு சூப்பராக இருக்கும்ண்ணா.
ஆமாம் பிரதர், நம்மளே பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு 200 கோழிகளுக்கு மேலே இந்த செட்டில் வச்சுட்டு இருக்கீங்க தாய் கோழிகள்.
சுத்தமாக எந்த கோழிக்குமே அந்த டேமேஜ், அந்த முடி கொட்டுற அந்த பிரச்சனை வந்து கொத்திக்கிற பிரச்சனை சுத்தமாக பார்க்க முடியல.
ஆமாங்கண்ணா.
அது வந்து ஆனால் முழுக்க முழுக்க பார்க்க சிறுவிடை போலவே இருக்குது. டக்குன்னு பார்த்தா கண்டுபிடிக்கிற அளவுக்கு இல்லை.
ஆமாங்கண்ணா. அது ப்ரீடு இன்னும் சொல்லப்போனால் நம்மளுக்கு தெரியாத ப்ரீடு இன்னும் நிறைய இருக்குண்ணா.
என்ன விஷயம்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கலர் வேரியன்ட் வந்து பார்க்க முடியுது.
சரிங்களா? ஆமாங்கண்ணா.
நம்ம சிறுவிடை பெருவிடைன்னு பார்க்கும்போது ஒரு கலர்ன்றது பர்டிகுலர் கலர் வந்து எல்லா கோழிகளும் இருக்கும், இந்தந்த கோழி கலருன்ட்டு.
ஆமாங்கண்ணா.
ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் பார்க்க முடியுது.
ஆமாங்கண்ணா. ஆமாம், இது என்னன்னா எடுத்த எடுப்புலேயே வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம் தானா, யாரும் இது புதுசாக வரவங்களுக்கு அப்படி இருக்கும்.
ஆனால் இன்னொரு ஆமாம், இப்போ இன்னொரு விஷயம் வந்து முட்டை வந்து அதிகமாக வைக்கும், அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
அதே போல் அவியத்துக்கு வராது, அந்த ஒரு இதுவில் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், அடை உட்காருதுண்ணா. ஆமாங்கண்ணா.
ஆனால் இது
அது வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்குற போது தானே நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்த உடனே கண்டுபிடிக்கணும்னா ஒரே இடத்துல இந்த மாதிரி மொத்தமாக ஷெட்டில் அடைச்சி போட்டு வளர்க்குறாங்கன்னாவே இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி இருக்கும். ரெண்டாவது இந்த கண்ணு இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கிளியராக கண்டுபிடிச்சிடலாம். ஆமாங்கண்ணா.
இப்போ இது வந்து கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான் இது இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அதனால வந்து நோய் வன்றது வந்து கண்டிப்பாக வரும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
எந்த அளவுக்கு நோயோட பிரச்சனைகள் இருக்குங்களா, இல்லை எளிமையாக வளர்க்கக்கூடிய தானே இதுவும்?
ஓகேண்ணா. இவங்க ஆக்சுவலாக பிகினிங் ஸ்டேஜில் அந்த ப்ரூடிங் போட்டு கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அப்போ மட்டும் அந்த மெடிசன்ஸ் கொடுக்குறாங்கண்ணா.
ம் ம்
அதுக்கு மேலே பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் எந்த மெடிசனும் பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல. எப்பயாவது சளி பிடிக்கனா மட்டும் அதுக்கேற்ற மருந்து மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்கண்ணா.
அதாவது நார்மலாக இந்த 1 மந்த்துக்குள்ளே அந்த ட்ராப்ஸ் கொடுக்குங்களா, அது அந்த மாதிரி கொடுக்குங்களா?
ஆமாங்கண்ணா. அந்த F1 LaSota IBD இது மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்கண்ணா பிகினிங் ஸ்டேஜில். அப்புறம் போக போக வளர்ந்ததுக்கப்புறம் எந்த ஒரு இதுவும் பண்ணுறது இல்லைண்ணா.
அப்புறம் 3 months 6 months injection அதெல்லாம் பண்ணுறது இல்லை இல்லைங்களா?
ஆஹா, அதெல்லாம் எதுவும் பண்ணுறது இல்லைண்ணா.
அதெல்லாம் கிடையாது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நல்லா தான் இருக்குது.
அதெல்லாம் பண்ணுறது இல்லை. ஆமாங்கண்ணா. இவர் ஆக்சுவலாக நான் கேட்கும்போது அதுதான் சொன்னாங்க, இல்லைண்ணா வேறு ஏதாவது மருந்து தரீங்களா, டிவார்மிங்லாம் பண்ணணுமேனு கேட்டால் இல்லை இல்லை அதெல்லாம் எதுவுமே இல்லை, நான் ஸ்டார்டிங்கில் பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் இது வரைக்கும் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்கண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் தீவனம் போடுறீங்களாண்ணா, என்ன மாதிரி தீவனம் சிக்குலேருந்து எந்த மாதிரி போட்டுட்டு வரீங்கண்ணா?
ஆமாம். ஒன் டே சிக்கு வந்து பாய்லர் ஃப்ரீ ஸ்டார்டர் போடுவேன்.
ஓகேண்ணா.
அப்புறமா ஒரு 2 மாதத்துக்கு அப்புறமா க்ரோயர் போடுவேன்.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். ஓகேண்ணா.
க்ரோயர் அப்புறமா வந்து முட்டை போடும்போது வந்து லேயர் மேஷ் போடுவேன்.
லேயர் போட்டுக்கிறீங்க. சரிண்ணா. இப்போ நீங்கள் பிகினிங் ஸ்டேஜில் மட்டும் ஊசி போடுற மருந்து போடுறேன்னு சொன்னீங்களண்ணா, என்னென்ன மருந்து கொடுக்குறீங்கண்ணா?
ஸ்டார்டிங்கில் 7வது நாள் வந்து F1 போடுவேன்.
சரிங்கண்ணா.
14வது நாள் வந்து IBD, 21வது நாள் வந்து லசோட்டா கொடுத்துட்டு அப்புறமா 45வது நாள் வந்து பவுல் பாக்ஸ் போடுவேன். அப்புறமா 70வது நாள் வந்து RTVK போடுவேன்.
ம், அவ்வளோதாண்ணா. அதுக்கப்புறம் எந்த மருந்தும் போடுறதில்ல இந்த?
அதுக்கப்புறமா எந்த மருந்து போட மாட்டேன். ஏதாவது சளி கிளி பிடிச்சதானே என்ட்ரோஃப்ளாக்சின் பிஹெச்ன்ட்டு ஒரு மருந்து இருக்குது, அது கொடுத்து விட்டாவே போதும்.
ஓகே ஓகேண்ணா.
அப்பப்போ தண்ணி வைக்கும்போது வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் வந்து பி காம்ப்ளெக்ஸு கலந்து வைப்பேன் தண்ணியில்.
ம் ம் ஓகே ஓகேண்ணா. அப்புறம் முட்டை போடுறதுக்குன்னு ஸ்பெஷலாக வேறு ஏதாச்சும் நீங்கள் கொடுக்குறீங்களாண்ணா?
முட்டை போகிறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
இப்போ சில பேர் கருவாடு நல்லா ஊற வச்சு இது பண்ணி போடுவாங்க.
மார்க்கெட்டு வேஸ்டேஜ் காய்கறி அதெல்லாம் கீரை அந்த மாதிரி போட்டாலும் சாப்பிட்ரும்.
ஓகே ஓகேண்ணா. அதுவும் நல்லா வேஸ்டேஜ் போட்டாலுமே நல்லா இதுவாக இருக்குது.
அது எதுவும் போட்டாலும் சாப்பிட்ரும் அப்படியே.
நீங்கள் அந்த மாதிரி போட்டுட்ருக்கீங்களாண்ணா ரெகுலராக?
நானும் போடுவேன்.
சரி ஓகேங்க.
புதுசாக கோழி பண்ணைக்குள்ளே வரவங்க, அதாவது கோழி வளர்க்கணும்னு சொல்லி வரக்கூடியவங்க நிறைய கன்ஃபியூஷனில் வராங்க. என்ன மாதிரியான ப்ரீடு வந்து வளர்க்கலாம், இது உள்ளே வரும்போது ஏமாறக்கூடிய விஷயங்கள் தான் முக்கியமாக நிறைய நடக்குது. அந்த ஏமாற்றத்தோட அவங்களோட ஆசைகளை அங்கேயே புதைச்சிட்டு பின்னோக்கி போயிடுறாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த சோனாலின்னு சொல்லக்கூடிய இந்த ரகத்தை வந்து நீங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க. இந்த ரகத்தை வந்து தேர்ந்தெடுத்து பண்ணலாமா? புதுசாக பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை Kozhi Pannai வைக்கணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை கோழி வளர்ப்பில் ஏதாச்சும் பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த ஒரு ரகத்தை தேர்ந்தெடுத்து என்னென்ன மாதிரி பண்ணால் அவங்க வெற்றிகரமாக லாபகரமாக எந்த ஒரு கோழி பண்ணையை வந்து கொண்டு போகலாம்னு நினைக்கிறீங்க?
நான் நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானதுண்ணா. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நானுமே வந்து பிகினிங் ஸ்டேஜில் பெருவிடன்னு சொல்லி அசில் கிராஸை வாங்கி நானுமே லாஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா புதுசாக வரும்போது நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியாதுண்ணா. நான் வந்து சோனாலிக்கு சப்போர்ட் பண்ணுற ஆளான்னு கேட்டால் கிடையாது. இந்த சோனாலி வெரைட்டி எடுத்து எங்கள் ஃப்ரெண்டு வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காருன்றதை நான் சொல்கிறேன். இப்போ புதுசாக ஒரு பண்ணை நீங்கள் எடுத்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எடுத்து எடுப்பில் நம்ம கம்மியான பட்ஜெட்டில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கோழி வளர்ப்பு மட்டும்தான். ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போகிறோமான்றதான முக்கியமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து நீங்கள் சிறுவிடன்னு சொல்லி பண்ணலாம், பேஷனாக பண்ணுறவங்க இருக்காங்க, பிஸ்னஸ்க்காக வந்து பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்போ சண்டைக்கோழி பார்த்தீங்கன்னா காசுன்றது ரெண்டாவது தான். அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பேருக்காகவும் அந்த இதுக்காகவும் ஒரு இது பண்ணுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமர்ஷியலாக கொண்டு போய் நல்லா காசு பார்க்க முடியுமானா கிடையாது. இப்போ என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஜாபுக்கு போகாமல் இதுவே பண்ணுறாங்க, இது பிடிச்சி போய் பண்ணுறாங்க. ஆரம்பித்த ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சிறுவிடை பெருவிடை எடுத்து பண்ணும்போது இவருக்கு அந்தளவுக்கு வந்து மார்க்கெட் பண்ண முடியல. கண்டிப்பாக ஒரு சிறுவிடை நீங்கள் எடுத்து பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 7-8 மாதம் ஆகிடணும். ஸோ அதுக்கு நம்ம செலவு பண்ணுற காசு பார்த்தீங்கன்னா அந்த விற்கும்போது அது காசு வருதான்னு பார்த்தா கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேய்ச்சலில் வளர்த்தாலும் சரி, ஷெட்டில் வளர்த்தாலும் சரி, ஒரு 100 ரூபாய் செலவு பண்ணோமா 200 ரூபாய்க்கு வித்தோமா 100 ரூபாய் லாபம் இருக்குன்ற கான்செப்டில் இது ப்ராஃபிட் கிடைச்சிருது. நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறோமான்றது தானே முக்கியம். ஸோ ப்ரீடு செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வாத்து வளர்ப்பாங்க, அந்த ஏரியாவுக்கு நல்லா இருக்கும், அது சேல்ஸ் நல்லா போகும். சில ஊருக்கு இப்போ கொங்கு பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா பெருவிடை தான் போகும், சிறுவிடெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக அவங்க வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஊருக்கு ஏற்ற மாதிரி போகும். நீங்கள் ஒரு மீட் சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா சோனாலி நல்லா இருக்குங்கண்ணா. நீங்கள் எந்த வெரைட்டி வேணாலும் நீங்கள் மீட்டுக்கு கொடுக்கலாம். ஆனால் சோனாலின்னும் போது நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கும் சரி, தாய்க்கோழி மெயின்டெனன்ஸும் ஈஸியாக இருக்குது. ப்ளஸ் வந்து இது ஹேச்சிங் ரேஷியோ நல்லா இருக்குண்ணா. நான் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நானும் இந்த அண்ணா கிட்ட நிறைய முட்டை வாங்கியிருக்கேன். ஸோ இவர்கிட்ட வாங்கின பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 100 முட்டை வைக்கிறேன்னா ஒரு 88 சிக்கு வரைக்கும் நான் ஹேட்ச் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி போகும்போது நம்மளுக்கு தேவை சக்ஸஸ் ரேஷியோ. ஸோ அதுக்கு இந்த ப்ரீடு செட் ஆகிடுச்சு, தாராளமாக பண்ணலாம். ஆனால் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் எக்ஸும் கிடைக்குது, ஃபெர்டிலிட்டி எக்கு நம்ம ஹேச்சபிள் எக்ஸும் கிடைக்குது, அப்புறம் டே ஓல்டு சிக்கு 1 வீக்கு, அப்புறம் 1 மந்த் சிக்கும் கிடைக்குது. அப்புறம் கறிக்காக கேட்டாலும் சேல் பண்ணுறாங்க, அப்புறம் தாய்க்கோழியாக வேணும்னாலும் சேல் பண்ணுறாங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா கொரியரில் அனுப்பிச்சிடுறாங்க. மற்றபடி கோழி எதனா வேணால் டேரெக்டாக வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்னா நான் இப்போ ப்ரைஸ் என்னன்னு கேட்டு சொல்லிடுறேன். ஆனால் இப்போ நீங்கள் டேபிள் எக் சேல் பண்ணுறீங்களாண்ணா, என்ன ப்ரைஸுக்கு நான் சேல் பண்ணுறீங்க?
டேபிளுக்கு வந்து 12 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறோம்.
ஓகேண்ணா. ஃபெர்டிலிட்டி எக் வந்து அடை வைக்கிற முட்டை வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணுறீங்கண்ணா?
அடை முட்டை வைக்கிற வந்து 18 ரூபா வரையும் போய்கிட்டு இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ அது கேட்டாங்கன்னா நீங்கள் கொரியர் பண்ணிக்கலாம்ல?
கொரியர் பண்ணிக்கலாம்.
என்ன கொரியர் பண்ணுறீங்கண்ணா?
நான் பார்சல் சர்வீஸ் பண்ணுறதா இருந்தால் எம்எஸ்எஸ்ல போடுவேன்.
சரிங்கண்ணா.
நான் ப்ரொஃபஷ்னல்லையும் போடலாம்.
ஓகேண்ணா. டெலிவரி சார்ஜஸ் வந்து தனியாக வரும், டெலிவரி பேக்கிங் வந்து தனியாக வரும்.
தனியாக வரும். ஆமாம், பேக்கிங்காக வரும்.
சரி, டே ஓல்டு சிக்கன்னா என்ன ரேட் தரீங்கண்ணா?
டே ஓல்டு சிக்கு வந்து டே ஓல்டு வந்து 40 ரூபாய்க்கு தருவேன்.
ஓகேண்ணா. இப்போ ஒரு 1 வீக் ஓல்டு அப்படின்னா?
ஒன் வீக்குன்னா ஒரு 70 ரூபா, 75 ரூபா.
ஓகேங்கண்ணா. மந்த் ஓல்டுன்னா என்ன ரேட்டுண்ணா?
மந்த் ஓல்டுன்னா ஒரு 140 ரூபா, 120 ரூபா, 120.
120 ரூபா அந்த மாதிரி ரேட் பண்ணுறீங்க. சரிங்கண்ணா. இப்போ உங்ககிட்ட தாய்க்கோழியாக வேணும் அப்படின்னா எத்தனை மாதம் வயசில் கொடுப்பீங்க? அப்புறம் என்ன ரேட்டுக்கு கொடுப்பீங்கண்ணா?
தாய் கோழியானது முட்டை வைக்கிற ஸ்டேஜில் கேட்குறீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
முட்டை வைக்கிற ஸ்டேஜில் வந்து ஒரு 400 ரூபா ரேஞ்சில், 450 ரூபா ரேஞ்சில் வரும்.
ஓகேண்ணா. இது இப்போ எத்தனை மாதத்தில் முட்டைக்கு வரும்ண்ணா? இந்த பிரீடு
இது வந்து ஒரு 140 நாளில் முட்டை வைக்கிறதுக்கு முட்டைக்கு வந்துடும்.
முட்டைக்கு வந்துடுது இல்லைங்களா? சரி, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கறிக்கு விற்கிறீங்க அப்படின்னா என்ன ரேட்டுக்கு வந்து சேல் பண்ணுவீங்கண்ணா?
கறிக்கு வந்து அப்படியே உயிர் எடை வந்து 350 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கேங்க.
உயிரிடம் 350 அப்படியே கொடுத்துருங்க.
350 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே, அப்படியே லைவாக அப்படியே கொடுத்துறீங்க.
லைவாக கொடுத்துட்றேன்.
ஓகே, க்ளீன் பண்ணி கொடுக்குறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறது
க்ளீன் பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் கொடுப்பேன். ஃப்ரீயாக இருந்தால் க்ளீன் பண்ணி கொடுப்பேன், டைம் இருந்தால் கொடுப்பேன்.
டைமை பொறுத்து, வேலையை பொறுத்து. சரி, ஓகேங்கண்ணா.
சரிங்கண்ணா, இப்போ யாருக்காவது முட்டையோ இல்லை கோழியோ இல்லை ஒரு நாள் கோழி குஞ்சோ தேவைப்படுதுன்னா உங்களை தொடர்பு கொள்ளணும்னா உங்களோட தொடர்பு எண் சொல்லிடுங்க.
என் நம்பர் வந்து 7639345521.
சரிங்கண்ணா, கண்டிப்பாக யாருக்குன்னா தேவைன்னா உங்களை தொடர்பு கொள்வாங்கண்ணா. உங்கள் நேரத்தை ஒதுக்கி தெளிவாக இந்த கோழி வளர்ப்பை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தீங்க பிரதர். உங்களுக்கும் ரொம்ப நன்றி பிரதர். ரொம்ப அருமையாக தெளிவாக சொல்லுங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி.